அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகிய வாழ்க்கை வரலாறு. யா- குர்ஆனில் கூறப்பட்ட இருபத்தஞ்சு நபிமார்களுடைய வரலாற்றில் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை அல்லாஹ் அழகிய வரலாறு என்று குர்ஆனில் கூறுகின்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னெண்டு குழந்தைகள் இருந்தன. அதில் ஒரு குழந்தை தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் பிடிக்கும். பதினொன்று பிள்ளைகளை விடவும் பிடிக்கும். அதனால் அந்த பதினொன்று பிள்ளைகளுக்கு அது பிடிக்கவில்லை. யூசுப் நபி ஒரு கனவு கண்டாங்க. பதினொன்று சூரியனோ சந்திரனோ பதினொன்று நட்சத்திரங்களோ சஜிதா செய்கிற மாதிரி கனவு கண்டாங்க. அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் சொல்றாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது ரொம்ப அழ அழகான கனவு, நீங்க வேற சகோதரர்கிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. யூசுப் நபி சொல்றாங்க, மீண்டும் யூசுப் நபி மற்ற சகோதரிகள்கிட்ட சொல்றாங்க. மற்ற சகோதரிகளுக்கு பொறாம அதிகமாச்சு. அதனால ஒரு சதி திட்டம் போட்டாங்க. அந்த சதி திட்டம் என்ன சதி திட்டம் போட்டாங்கன்னா, யூசுஃபை எப்படியாவது கொலை செஞ்சிடணும், அந்த சதி திட்டம் போட்டாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் சொல்றாங்க, அவங்கள கொலை செய்ய வேணாம், எல்லாரும் ஒரு கிணத்துல தூக்கி போட்டு வந்துருவோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் சொல்லிட்டு, இன்னைக்கு அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளையாட போறோம்னு சொல்லிட்டு கிணத்துக்கிட்ட அழைச்சிட்டு வந்துடுறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து கிணத்துல போட்டாங்க. அப்புறம் போயான ஆட்டோ ரத்தத்தை அவங்கள சட்டையில தேய்ச்சி வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஓனா அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் நம்பல, எனக்கு வேற ஏதாச்சும் பணம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணத்துல இருக்கிறாங்க. வழிபோக்கர்களை வந்து அந்த கிணத்துல தண்ணி பிடிக்க வராங்க. அப்போ அந்த கிணத்துக்குள்ள அழகான சிறுவர் இருக்கிற பாட்டு இந்த சிறுவரை வெளியே எடுக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தவங்கள்ட்ட விலைக்கு கொடுக்குறாங்க. யார் அவங்க விலைக்கு வாங்குறாங்கன்னா, அந்த நாட்டோட அரசர் அஜீஸ் தான் அவங்கள விலைக்கு வாங்குறாங்க. அப்போ அவங்க மனைவிட்ட சொல்றாங்க, இவங்க ரொம்ப அழகான மனிதர், இவங்க மேல அச்சமாக நாங்கள் சொல்றாங்க. ஆனா அஜீஸோட மனைவி யூசுப் அழகில வாங்கி அவங்க மேல ஆசைப்பட்டாங்க. அதை மற்ற பெண்களுக்கு பிடிக்கல. அதனால ஒரு விருந்து ஏற்பாடு பண்றாங்க. எல்லா கையிலையும் ஆப்பிளும் கத்தியும் கொடுத்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வர சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகில மயங்கி மற்ற பெண்கள்லாம் ஆப்பிளை வெட்டுறதுக்கு பதிலாக தங்கள் கைகளை வெட்டிக்கிறாங்க. அப்போ அந்த மற்ற பெண்கள்லாம் சொல்றாங்க, நாங்க சொல்லதை நீங்க கேட்கலன்னா உங்களை ஜெயில போட்டுருவோம்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு ஜெயிலே மேல், அதாவது சிறைச்சாலையே மேல்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலில் இருக்கிறாங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, மொத்தமா பன்னெண்டு வருஷமா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலே இருக்கிறாங்க. மற்றவங்கள்ட்டெல்லாம் அல்லாஹை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அரசர் அப்போ ஒரு கனவு கண்டாங்க. ஏழு கொழுத்தா மாடு ஏழு மெலிதா மாடு இருக்கிற மாதிரி கனவு கண்டுறாங்க. அப்புறம் பசுமையா இருக்கிற மாதிரி வறுமையா இருக்கிற மாதிரி கனவு கண்டுறாங்க. கனவு அரசருக்கு அந்த கனவை பத்தி விளக்கத்தை எதுவுமே புரியல. அல்லாஹ் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவுக்கு விளக்கம் சொல்ற சக்தி கொடுத்துருக்கான். அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கனவுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, ஏழு வருஷம் பசுமையா இருக்கும், அடுத்த ஏழு வருஷம் வறுமையா இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏழு வருஷம் பசுமையா இருக்குது, ஏழு வருஷம் வறுமையா இருக்குது. அரசருக்கு அந்த கனவுக்கு விளக்கம் சொல்றது ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உணவுத்துறை அமைச்சரா நியமிக்கிறாங்க. இப்ப மற்ற சகோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மற்ற சகோதரர்கள்லாம் வராங்க. சாப்பாடு கிடைக்காம யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வராங்க. மற்ற சகோதரர்கள்லாம் தெரியல, இவங்க தான் நம்ம சகோதரர் யூசுப்னு தெரியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்க தான் நம்ம சகோதரர்கள்னு தெரிஞ்சிருச்சு. அதனால குடும்ப சட்டையை கொடுத்து அனுப்பிட்டு குடும்பத்தை வச்சு வாங்கன்னு சொல்றாங்க. சட்டையை எடுத்துட்டு போய் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வச்சு வந்துட்டாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அழுது அழுது அவங்க கண் பார்வை மங்கிடுச்சு. சட்டையை மறுபடியும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேலே வைக்கும் போது கண் பார்வை மறுபடியும் வந்துருச்சு. அப்பதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதான் என் சின்ன வயசுல கண்ண கனவுக்கு விளக்கம், இதை பார்த்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.